நமோ புத்தாயா, ஜெய் பீம். அன்பார்ந்த பௌத்த உறவுகளே, சமரசத்தின் பக்கம் நின்று சமர் செய்யும் எங்கள் அருமையான தோழமைகளே, உங்கள் அனைவருக்கும் இந்த காணொலியை அழைப்பாக விடுக்கின்றேன். நாளை இந்திய பௌத்த சங்கத்தின் சார்பாக சென்னை சைதாப்பேட்டை கலைஞர் வளைவின் அருகில் Buddha Gaya Temple Act nineteen forty nine என்ற சட்டத்திற்கு எதிராக, அதாவது பீகார் அரசு அறத்திற்கு புறம்பாக கௌதம புத்தர் அவர்கள் ஞானம் எய்திய அந்த இடத்தில் மாமன்னர் அசோக சக்கரவர்த்தி அவர்கள் புத்தகயா விகாரை எழுப்பியிருந்தார். அந்த விகாரை பிராமணர்களே நிர்வகிக்கக்கூடிய வகையில் அறத்திற்கு புறம்பாக Buddha Gaya Temple Act nineteen forty nine என்ற ஒரு சட்டத்தை இயற்றி பிராமணர்களின் ஆதிக்கத்தில் அந்த விகாரை விட்டிருக்கிறார்கள். பௌத்தர்களுடைய கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் முரணான பல நடவடிக்கைகளை அங்கே மேற்கொண்டு வருகின்றார்கள். இது இந்திய பௌத்தர்கள் மட்டுமல்லாமல் உலகத்தில் உள்ள அத்தனை பௌத்தர்களையும் மனதை புண்படுத்தக்கூடிய வகையில் இருக்கின்றது. எனவே இந்த புத்தகயா விகாரை மீண்டும் மீட்டெடுத்து பௌத்தர்களிடமே ஒப்படைக்க கோரியும், Buddha Gaya Temple Act nineteen forty நைனை ரத்து செய்ய கோரியும் நாளை அனைத்து பௌத்த உறவுகளும் சமத்துவத்தின் பக்கம் நிற்கக்கூடிய தோழமைகளும் இணைந்து கண்டன குரல் எழுப்பியிருக்கின்றோம். நிச்சயமாக ஒவ்வொரு நியாயமான குடிமகனும் இத்தகைய உரிமை போரில் தங்களை பங்கெடுத்து கொள்ள வேண்டியது கடமையாகும். எனவே அனைவரையும் நாளை இருபத்தாறு ஏப்ரல் மதியம் இரண்டு மணி வாக்கில் சைதாப்பேட்டை கலைஞர் வளைவின் அருகில் வருக வருக என்று வரவேற்கின்றோம். வாருங்கள், பௌத்தத்தை மீட்டெடுப்போம்.